உண்மையிலேயே சொன்னா இந்த ரிஷபராசினருக்கு சனியும் சரி ராகுவும் சரி ரொம்ப நல்லது பண்ணக்கூடிய இடத்துக்கு வராங்க. இன்னொரு வகையில குருவும் ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா, சாரி மூன்றாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற ரேஞ்சுக்கு அவரும் சேர்ந்துக்கிறார். அப்படி என்ன சார் நல்லது பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனியிலிருந்து ஆரம்பிக்கிறேன். லாப சனியாக ரிஷபராசிக்குள் உங்களுக்கு இந்த மார்ச் இறுதியில சனி வந்து நகர்ந்துட்டாரு. ஒரு பக்கம் குரு வந்து மே பதினைந்தாம் தேதி அவரும் நகர்வதாக இருக்கிறார். அவர் எந்த இடத்துக்கு நகர்றாரு? இரண்டாம் இடமான தன வாக்கிய குடும்பஸ்தானத்துக்கு நகர்றாரு. அப்ப எப்படி நல்லது பண்ணாம இருப்பாங்க? இப்ப ராகு கேதுவுக்கு வருவோம். ராகு கேது அப்படிங்கிறவங்க இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சு குரு பெயர்ச்சி முடிஞ்சு அதன் பிறகு மே பதினெட்டில் அவங்க பெயர்ச்சி ஆகுறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு ராகுவும் நான்காம் வீட்டிற்கு கேதுவும் வராங்க. அரசாங்கத்தால் நிறைய ஆதாயங்கள்.